அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தான் நண்பர்களே பார்க்க போறோம். எப்பயுமே தங்கம் விலை தான் கடுமையாக அதிகரிச்சு ஒரு புதிய உச்சத்தை அடையும் நண்பர்களே. இந்நிலையில இன்னைக்கு வெள்ளி ஒரு புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் ஒரு கிராம் இரநூறு ரூபாய்க்கு மேல போனதே இல்லை. இன்னைக்கு இரநூறு ரூபாய்க்கு மேல போயிருச்சு நண்பர்களே. வாங்க, தங்கம் மற்றும் வெள்ளி இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோட எண்டில் இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க, முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபாய். இதுல எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபதாயிரத்தி நூறு ரூபாய். ஒரு கிலோ அதாவது ஆயிரம் கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் வெள்ளியின் விலை கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய். இதில் எட்டு கிராம் சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபாய். இதுல நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு தங்கம் விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அறுபது ரூபாய். சவரனா வாங்கினீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ண கிராமுக்கு ஒரு இருபது ரூபாய் தான் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சவரனுக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாய் சவரனுக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே தங்கத்தின் விலை. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த தங்க விலையை பத்தி பொருளாதார எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச சந்தைகளின் அடிப்படையில் தங்கத்தின் விலை நாள்தோறும் நிர்ணயம் செய்யப்படுகிறது நண்பர்களே. கடந்த மாதம் தங்கம் விலை தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் வரை சென்று பின் குறைந்த நிலையில் தற்போது மீண்டும் உயர்ந்து வருகிறது நண்பர்களே. ஆமா நண்பர்களே, தங்கம் வரலாற்றிலே இல்லாத ஒரு புதிய உச்சத்தை போன மாசம் அடைஞ்சது நண்பர்களே. தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல விற்பனையாச்சு. இந்நிலையில படிப்படியா குறைஞ்சு தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்தது நண்பர்களே. இப்ப மறுபடியும் கடுமையா அதிகரிச்சு தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் தொடப்போகுது நண்பர்களே. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் இருந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலையை ஒப்பிடும்போது தற்போது பல மடங்கு அதிகரித்து நகை பிரியர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அக்யூரேட்டா அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு உங்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள்லயும் மறுபடியும் தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் மறுபடியும் கூட பதிவு செய்யறேன். நன்றி.